வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம thiruchengode வந்திருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பூமி பூஜை ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அதோட ப்ராசஸை வந்து நாளைக்கு நம்ம marking ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நம்ம marking பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சைட்டில் நம்ம என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு ஓவர் வியூவாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சைட்டில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து டெக்னிக்கலாக சொல்ல போகிறோம். அதாவது வீடு கட்டுறவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு அங்கே ஒரு ஹில்லு தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து thiruchengode ஃபேமஸ் அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள். அவரோட ஆசையோட இந்த ஒர்க்கை வந்து நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நமக்கு லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா இதுதான். இதோட சைஸ் வந்து நாற்பதுக்கு அறுபது வரும், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து built up area thousand five hundred square ஃபீட்டில் வரும். இதில் வந்து நம்ம நாளைக்கு marking பண்ணும்போது இதில் உள்ள விஷயங்களை நாளைக்கு பார்க்கலாம். marking பண்ணிவிட்டு உடனே வந்து குழி எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் சைட்டில் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, எம்சாண்டு இதெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ஒர்க்கு இன்றைக்கி போயிட்டுருக்குங்க. இந்த ஸ்டீல் ஒர்க்கு எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குழிக்குள்ளே ஒரு படலை இருக்கும் இல்லையா, மேட்டு. ஸோ அதுக்கும் ப்ளஸ் வந்து காலமோட லெக்கு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி ரிங்ஸ் எல்லாம் கட்டி column போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருவோம். இது குழி தோண்டி நம்ம பிசிசி போட்டு முடித்து மறுநாள் வந்து கீழே column marking பண்ணிவிட்டு அந்த உடனே இறக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஸ்டீல் ஒர்க் போயிட்டு இருக்குது. இந்த சைட்டில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து டெக்னிக்கலாக நிறையா ஃபாலோ பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து அது நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைட்டில் நம்ம வந்து கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரக்சரல் டிசைனை பேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு டிராயிங் முக்கியமாக வாங்கிக்கணும். ஒன்று வந்து வீட்டோட பிளானு, அந்த பிளானுக்கு உண்டான ஸ்ட்ரக்சரல் டிராயிங், ஃபைனலாக வந்து அந்த டிராயிங்க்கு உண்டான எலிவேஷன். ஆக்சுவலாக இதுதான் வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கு. இதுக்கு வந்து காலமோட லே அவுட்டு, ஸோ column footing உண்டான அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு என்னென்ன ராடு வருது, அதோட சைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபுட்டிங்கோட லே அவுட்டு இன்னொரு ஷீட் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் அதை ஃபர்தராக காட்டுறேன் நான். ஸோ இந்த இந்த மெத்தட் படி தான் நம்ம வந்து இங்கே ஸ்டீல் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுபடி நம்ம போகும்போது எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்காது. அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கில் உள்ள லேபர்ஸும் நமக்கு தேவைப்படுவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த டிராயிங் படி செய்யணும் அப்படின்னா அதை பற்றின விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்னொரு விஷயம், நான் வந்து சில ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இதில் பண்ணுவேன். ஸோ அதை வந்து நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். நம்ம கோரங்குடி சைட்டில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து நிறைய விஷயங்கள் அந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் ஊக்கு வைக்கிறது, அப்புறம் வந்து எல் அடிக்கிறது, ரூஃபில் கிராங்க் ராடு எல் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டெக்னிக்கலாக எடுத்துகிட்டு போக போகிறோம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.